பரோட்டா எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லாதனால 3 டேஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அதே போல் வந்து இல்லை நான் இன்னும் கொஞ்சம் டேஸ் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வந்து நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து 1 வீக்னாலுமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரீசரில் வைக்கும்போது அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பரோட்டா போட்டு கல்லில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லை. கெமிக்கல்ஸ் இல்லாததுனால டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சுட சுட பரோட்டா போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அதே போல் இது வந்து மலபார் பரோட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மலபார் பரோட்டா உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதே போல் நம்மள்ட்ட சப்பாத்தி, சோளாப்பூரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பூரி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே எனக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து இதெல்லாமே வேணும் அப்படின்னாக்கா 1 டே பிஃபோர் நீங்கள் வந்து எனக்கு ஆர்டர் பண்ணணுங்க. 1 டே பிஃபோர் ஆர்டர் பண்ணால் தான் நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பீஸ் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.